திரையுலகில் மார்க்கெட்டிங் மற்றும் எதிர்மறை பிரச்சாரம் செய்வதொன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சில விமர்சகர்கள் போட்டியாளர்களிடமிருந்து பணம் பெற்று எதிர்மறை கருத்துக்களை பதிவு செய்வது வழக்கமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதே போல தற்போது Rajini சாருடைய கூலி படம் தொடர்பாகவும் இதே நிலை ஏற்பட்டிருக்காம். பிரசாந்த் அப்படின்ற விமர்சகர் கூலி படத்திற்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. அது Rajini சாருடைய ரசிகர்களிடம் எதிரொலியையும் சர்ச்சையுமே ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக சமீபத்தில் வரும் சில தகவலின்படி டாப் நடிகர் ஒருவர் இந்த எதிர்மறை பிரச்சாரத்தின் பின்னணியில இருப்பதாக சொல்லப்படுது. நம்ம Rajinikanth அவர்களுடைய செல்வாக்கு குறைக்க அவர் இத்தகைய முயற்சி செய்வதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. இந்த பி ஆர் வேலைக்கு சுமார் இருபது கோடி வரை செலவழிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. இந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல பெரும் பரபரப்பையுமே ஏற்படுத்தியிருக்காம். ஆனால் அந்த டாப் நடிகர் யார் என்ற தகவல் இதுவரை தெரியல. இந்த எதிர்மறை விமர்சனத்தால படம் தோல்வி அடையும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில இவங்களுடைய சதி முயற்சி Rajini சாருக்கும் கூலி படத்திற்கும் சாதகமாக மாறியிருக்கா. எதிர்மறை பிரச்சாரம் ரசிகர்களை அதிகமாக திரையரங்குகளுக்கு வருவதற்கு காரணமாக அமைச்சிருக்கு. கூலி பிளாக் பஸ்டர் அப்படின்ற ஹேஷ்டேக்குகள் ட்ரெண்ட் ஆகிட்டுமே இருக்கு. படத்திற்கு கூடுதல் கவனத்தையுமே பெற்று தந்திருக்கு. மேலும் நான்கு நாட்கள்ல இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா நானூத்தி நாலு கோடி வசூல் செய்ததாக படக்குழுவை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா மற்றும் ஒரு தகவல் ரசிகர்களை உற்சாகப்படுத்திருக்கு. இதற்கு முன்னாடி சன் பிக்சர்ஸுடன் கூட்டணி அமைச்ச Rajini சாருடைய ஜெயிலர் படம் வெற்றியடைந்ததை அடுத்து அந்த படத்துல ஒர்க் பண்ண முக்கியமான ஆர்டிஸ்டுகளுக்கு கார பரிசாக கொடுத்தாரு நம்ம கலாநிதி மாறன் அவர்கள். இந்த நிலையில கூலி படத்துடைய பிரம்மாண்ட வெற்றிக்காக சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு ஒரு வீடு ஒன்றை பரிசாக கொடுக்க இருக்காரா. அது மட்டும் இல்லாம இயக்குனர் லோகேஷ் அவர்களுக்குமே மிக விலை உயர்ந்த கார் ஒன்றை பரிசாக கொடுக்க இருக்காராம். கூடிய விரைவிலேயே இந்த சம்பவம் அரங்கேறும் அப்படின்ற தகவலுமே ரசிகர்களை மகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.